வாழ்த்துரை. தெளிவான அறப்பார்வை, கனிவான சொல்திறம், ஐயங்களுக்கு அணுகலாம், மறுக்காமல் விடைவரும். ஐயா இல்லாமல் பஞ்ச கல்யாண பெருவிழாக்கள் சிறந்ததில்லை. நாங்கள் எப்பொழுதும் வியந்து பார்க்கும் ஆளுமை. மதிப்பிற்குரிய புலவர் திரு ஜம்புகுமார் சாஸ்திரி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்கு அன்போடு அழைக்கிறோம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விழா தலைவர் அவர்களுக்கும் ஸ்வஸ்தி ஸ்ரீ லட்சுமணசேன பட்டாரக பட்டாச்சாரிய சுவாமிகள் இளைய மடாதிபதிகள் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, விழா தலைவர் அவர்களுக்கும் மற்றுமுள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 5 நிமிடம் சொல்லிட்டாங்க. இங்கே பரமாகம் பயில்றவங்க கூட சில பேர் கவிஞராகவும் இருக்காங்க, சில பேர் வருகை தந்திருக்காங்க. இவர் ஆரம்பித்தா 1.5 மணி நேரம் ஆன்லைனில் பேசிக்கிட்டே இருப்பார், இவர் 5 நிமிஷத்தில் முடிப்பாரான்னு ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வரலாம். ஆனாலும் 5 நிமிடத்திலும் அவர் தலைவர் சொன்னாருங்களே, 2 நிமிஷத்துலையும் பேச முடியும், 2 மணி நேரம். அதே மாதிரி தான் 5 நிமிடத்தில் என்னுடைய உரையை நிறைவு செய்ய, என்ன 3 மணிக்கு நிறைவு செய்ய வேண்டிய விழா 4 ஆகி போச்சு. ரொம்ப லேட்டாக போனால் அது லேட்டாக போயிட்டே தான் இருக்கும். அந்த அடிப்படையிலே காலை முதல் இங்கே நவரச கலசங்களால் தமிழ் அமுதை நிரப்பி நம்மையெல்லாம் அபிஷேகம் செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பாஷையில பேசுறேன், அபிஷேகம் கலசம் நல்ல பாஷை. அப்படிப்பட்ட கவிஞர்களை இப்பதான் பார்க்கிறேன். சென்ற ஆண்டு கூட இது போன்ற ஒரு விழா நடந்தது. ஆனால் இந்த ஆண்டு அதை விஞ்சி நிற்கும் அளவிற்கு மிகச் சிறப்பாக இந்த கவியரங்கத்தையும் இந்த விழாவையும் ஏற்பாடு செய்த கவிராசன் மகாராசனுடைய பெற்றோரும் இங்கே பாராட்டுக்குரியவர்களாவர். பொதுவா குழந்தைங்க போற வழியில பெற்றோர்கள் போக மாட்டாங்க. பெற்றோர்கள் எதுனா தம் பிள்ளைங்கிட்ட சொன்னா உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பான்னு பிள்ளைங்க சொல்லுவாங்க. பெற்றோர்கள் இது பாருப்பா, சொல்றதை கேளுப்பா, இதெல்லாம் வேண்டாம்பா அப்படின்னு இப்படிதான் குடும்பத்தில் இருக்கும். ஆனால் இந்த விஜயகுமார் குடும்பம் ஆச்சரியப்படும்படியாக பிள்ளைகளும் பெற்றோர்களும் ஒருமித்த கருத்தோடு ஒவ்வொரு முறையும் இப்படிப்பட்ட விழாக்களை நடத்துவது எனக்கு கொஞ்சம் பொறாமையாக கூட இருக்கு. இருந்தாலும் அவர்கள் இவ்வாறே தொடர்ந்து அவர்களுடைய குடும்பம் அவர்களுடைய செழிப்பாகவும் மிகச் சிறப்பாகவும் விளங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அவர் எனக்கு அழைப்பு கொடுக்கும் போதெல்லாம் சொல்லுவார், லண்டன் மகாராசன். நான் இது என்ன மகாராசன் துணை பெயராக இருக்குமோன்னு கூட நினைச்சது உண்டு. அப்போ சொல்லுவார், ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு நானும் உங்ககிட்ட படித்த மாணவன்னுவர். நீங்கள் எனக்கு மாணவனா? எனக்கு ஒன்றும் புரியல, நான் ஒன்றும் தமிழ் பள்ளிக்கூடத்தில் எங்கேயும் ஆசிரியராக இல்லையே. இல்லை இல்லை, பொன்னூர் மலையிலே நீங்கள் நடத்திய தத்துவ பயிற்சி வகுப்பிலே திரவிய சங்கிரகம் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்கன்னார். அப்படிப்பட்ட சீடர் குருவை மறக்க, போன வருஷம் படித்தவன் இன்னைக்கு பார்த்தாக்க மறந்துடுறான் டீச்சரை. ஆனால் என்றோ படித்ததை நினைவு கூர்ந்து ஒவ்வொரு முறையும் அப்படிதான் அவர் அழைப்பார். அந்த சிஷ்யத்தன்மை இன்று அவரை குருவாக்கியதோடு மல்லாமல் எனக்கு ஒரு சின்ன ஆசை கூட வந்துடுத்து. அந்த ஆதி பகவன் புலனக்குழு பார்க்கும்போது நாம கூட லண்டன் மகாராசன் கிட்ட கொஞ்சம் கவிதை எழுத பழகிக்கலாமான்னு. எனக்கு அதில் அந்த மாதிரி சொல்றதுல எனக்கு ஒன்றும் கௌரவ குறைச்சல் கிடையாது. சிஷ்யன் கிட்ட குரு பாடம் கேட்கறதுல எனக்கு ஒன்றும் கௌரவம் குறைச்சலா நான் நினைக்கல. ஆனாலும் கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஆனால் அவரை பார்க்கும்போது பொறாமையாக தான் இருக்கு. முட்டத்தூராரை பார்க்கும்போது அந்த வயசுலேயும் நிறைய எழுதி தள்ளுறார். பரத் சக்கரவர்த்தி சாஸ்திரியார் ஒரு காலத்தில் அப்போ லெட்டர் போட்டுட்டு ஊருங்களுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். என்கிட்ட மனன் வந்து சொல்லுவார், ஜம்பு நான் வரேன், இந்த தேதியில் வரேன்னு சொல்லி கடிதம் போட்டுட்டு, அப்பெல்லாம் ஃபோன்லாம் கிடையாது, போகிறேன். என்னை பார்த்த பிறகு ஊரில் திண்ணை மேலே இருக்கிறவங்க 2-3 பேர் எழுந்து, ஏம்பா சாஸ்திரியார் வந்துருக்காருப்பா, வாங்கப்பா கோயிலுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஊரில் 50-60 பேர் இருப்பாங்க. அவர் காலத்தில் நிறைய பேர் இருந்தாங்க கிராமத்தில். ஒரு 4 பேர் வந்துடுவாங்க கோவிலுக்கு. அது கூட நான் போனதால் என்னை பார்த்துட்டு வராங்க. மீதி பேர் ஏங்க மற்றவங்கள இந்த வந்துங்கிறாங்க நீங்கள் ஆரம்பிங்க, இந்த வந்துங்கிறாங்க நீங்கள் ஆரம்பிங்க, இப்படியே 4 பேர் தான் கடைசி வரல இருப்பாங்களாம். அதெல்லாம் சொல்லி வருத்தப்படுவார். இன்று அவர் நேராக இருக்கிற இடத்துக்கு போனார், ஊருக்கு போனார். இவர் நம்ம ஊருக்கே வரல. யாரு? லண்டன்ல இருந்து கொண்டு, எங்கேயோ இருந்து கொண்டு ஆட்சி செய்கிறார் என்றால் அவர் மகாராசன் தான். பேருக்கேற்ற ஒரு முறையிலே மகாராசனாகத்தான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட ஆற்றல் அந்த புலனக்குழுவில் அப்பப்போ பார்ப்பேன். நான் தொடர்ந்து பார்க்கக்கூடிய நேரம் மற்றது இல்லை. பொதுவாக நான் அந்த குரூப் மெசேஜுக்குள்ளே போகிறதில்லை. போனால் சில நேரத்தில் மன வருத்தமான செய்திகள்லாம் வரும். அப்புறம் நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஏதாவது ரிப்ளை போட்டோம்னா அது அப்புறம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த டிவி சீரியல் பார்க்குற மாதிரி மணிக்கணக்கில் நம்ம இழுத்து உள்ளே போயிடும். அதனால் நான் குரூப் மெசேஜில் போகிறதில்லை. எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வரதை மட்டும் பார்க்கறது. அப்பப்போ சில நேரத்தில் இவர் குழுவில் போவேன், ஆதிபகவன் குழுவில். எப்படி மக்களை ஊக்குவித்து சீடர்களை ஊக்குவிக்கணும்னா அவருண்டு கற்றுக்கணும்.
அப்படி ஊக்குவித்து அவர்களை இந்த வழிக்கு கொண்டு வந்திருக்கிறார். அது மிகப்பெரிய சாதனை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக அவர் ஒரு குருவாக இல்லாமல் பலருக்கும் குருவாக திகழ்கின்றார். அந்த குருவுக்கு நான் சீடனாகலாமா என்ற எண்ணத்திலே அவர் உயர்ந்திருக்கிறார் என்றால் அவரை நான் மனமாற பாராட்டுகின்றேன் என்று மீண்டும் மீண்டும் பாராட்டி, அந்த கவிஞர்கள் 9 பேர் நவரசம் பொழிந்த அந்த கவிஞர்கள், ஐயா அவர்கள் கூட சொன்னாங்க 8 ரசம் தான் அப்படின்னு. வடமொழியில கூட 8 ரசம் தான். கருணை ரசம், சாந்த ரசம் என்பதை காவியத்தினுடைய அங்கமாக சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதுவும் ஒரு சுவையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. காவியத்திலே 8 சுவை தான் அங்கே கூட இருக்கு. இருந்தாலும் சாந்த ரசத்தையும் ஒரு சுவையாக அங்கே எடுத்துக்கொண்ட. ஆக ஒரு காவியத்தை படிக்கும் பொழுது நமக்கு இப்படிப்பட்ட உணர்வுகள் வரணும். அப்பதான் அது காவியம் என்று காவியத்துக்குரிய ஆற்றலாக அது கருதப்படும். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க காவியங்கள் தான் நிலைத்து நிற்கும். அந்த வழியிலே இப்படிப்பட்ட கவிஞர்கள் எல்லாம் இப்பொழுது உருவாகி இருக்கும் பொழுது திருவரு கவிஞர் எனக்கு ஞாபகம் வருது. அவர் எனக்கு சொல்லுவார், புலவர் தோ ஜம்புகுமார் அவர்கள், நீயும் கவிதை எழுதுவா, யார் யாரோ எழுதுறாங்க, நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ எழுதுனுவார். ஐயா, என் ஃபீல்டு அது இல்லை, எனக்கு எந்த துறை தெரியாதோ புதிதாக ஒரு துறையை தெரிந்து கொண்டு அதில் ஈடுபடுவதற்கான நேரமும் எனக்கு இல்லை. நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க, உங்கள் பெருந்தன்மை, ஆனால் என்னால் முடியல, விட்டுடுங்க என்ன அப்படின்னுவேன். அவரும் அது மாதிரி தத்துவத்துக்கு வாங்கணும்னா எனக்கு கவிதை எழுத சொன்னால் எழுதி கொடுத்துட்றோம்பா, இதில் என்ன இழுக்காதேன்னுவார். ஆனால் அவர் சொன்னதை நான் கேட்கல, இன்னைக்கு இவர் சொல்றதை கேட்கலாமான்னு தோணுது. ஆக இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்கிறது என்பது பாராட்ட வேண்டிய விஷயம். அப்படிப்பட்ட கவிஞர்களுக்கெல்லாம் கவிஞராக திகழ்பவர். இவர்களெல்லாம் கவியரசர்கள் என்றால் இப்பொழுது அவர் கவிராசர் அல்ல, கவி பேரரசர் என்றுதான் அவரை சொல்ல வேண்டும். வெகு விரைவிலேயே கவி சக்கரவர்த்தி ஆகட்டும், நீங்களும் கவி பேரரசராகுங்கள் என்று உங்களை எல்லோரையும் வாழ்த்தி, நவரச கவிஞர்களாக இப்பொழுது இருக்கிறீர்கள். அடுத்த ஆண்டு நான் சாஸ்திரின்னு வேற சொல்றீங்க, நவரசத்திற்கு பதிலாக நான் ஆனால் நவரசம்னு சொல்லும்போது ஒருவேளை இந்த சினிமா சாயல் இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது வந்து கேட்கும்போது. ஆனால் அதிலே சினிமா சாயல் இல்லை, சமூக நன்மையும் உலக நன்மையும் தான் அதிலே சொல்லப்பட்டது அந்த ரசங்கள் வாயிலாக. எனவே அது அனைவருக்கும் பயனுடைய கருத்தாக அமைந்ததில் நான் மகிழ்கிறேன். அதே நேரத்தில் நவரசம் என்ற தலைப்பில் இந்த ஆண்டு நடைபெற்றது. அடுத்த ஆண்டு காவியத்திற்கு நவரசம் எப்படி முக்கியமோ அறத்திற்கு நவ பதார்த்தம் முக்கியம். அந்த நவ பதார்த்தத்தை ஆதாரமாக வைத்து 9 கவிதைகளும் இங்கே கவிஞர்களும் கவிதையாக பாடினால் இன்னும் எனக்கு பெருத்த மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறி, அப்படிப்பட்ட கவிஞர்களுக்கு நம்முடைய அறக்கருத்துக்கள் துணை நிற்கட்டும் என்ற நோக்கத்திலே ஒரு சிறு நூல் ஒன்றை அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய கவிஞர்களை பாராட்ட வந்திருக்கக்கூடிய சான்றோர்களுக்கும் வழங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். 5 நிமிஷம் தான் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆகையினால் அனைவரும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர்களும் பெற்றுக்கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா என்னுடைய ஆசிரியர். 1989ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். பொன்னூர் மலையில திரவிய சங்கிரகம் என்னுடைய இறுதி ஆண்டு முடிக்கிறப்போ ஐயா வந்து எனக்கு திரவிய சங்கிரகம் எடுத்தாரு. ஐயா எடுத்ததை எனக்கு ஞாபகம் இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம். அவருடைய மற்ற மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க, இன்னமும் எடுத்துக்கிட்டு இருக்காரு 30 ஆண்டுக்கு மேலே. உங்களுக்கு நான் சொல்றதுலேருந்தே புரியும் அவருடைய மாணவர் நான்றது. சும்மா முகஸ்துதிக்கோ ஒரு டிக் பாக்ஸ்ல அன்னைக்கு படிச்சுட்டேன் அப்படின்றது சொல்லலை. உண்மையிலேயே மனப்பூர்வமா தத்துவத்தை கத்துக்கிட்டது என்னுடைய முக்கிய குருநாதர் சிவாதிநாதன், அடுத்தது நம்மளுடைய ஜம்புகுமார் சாஸ்திரியார் ஐயா. அவர் எடுத்த விதம், அதாவது இசைத்தமிழ் மேல எனக்கு ரொம்ப ஆர்வம் இருந்தது காரணம் அவருன்னு கூட சொல்லலாம். அவர் எடுத்தது சொல்றோம் பாருங்க. ஜீவோ கமவோ அமுத்தி கத்தா சதேக பரிமாணோ போத்தா சம்சாரத்தோ சித்தேசோ விஸ்வசோட்டகை அப்படின்னு சொல்லுவாரு. உயிருடைய 9 பண்புகள். இது பார்த்தீங்கன்னா 30 ஆண்டுகளுக்கு முன்பு படிச்சேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தடவை கூட படிக்கல. அப்ப மனசுல பசுமர தானி மாதிரி பதிஞ்சது. உயிருடைய 9 பண்புகள்னு தேவைன்னா அப்ப நம்ம ஜீவோ ஓ கமோ அமுத்தி கத்தா செயலை செய்யறது கத்தா சதேக பரிமாணம் உடல் முழுதும் அந்த உயிர் பரவி இருக்கிறது, போத்தா சம்சாரத்தோ சம்சாரத்துல உழல்வது, சித்தேசோ சித்த நிலையை அடையக்கூடிய தகுதி உள்ளது. இப்படி எல்லாத்துக்குமே வந்து ஒரு 9 பண்புகளை அந்த பாடல்ல இசைத்தனமா சொல்லி கொடுக்குறப்ப நமக்கு ஞாபகம் இருக்கு. அப்படி ஞாபகம் இருக்கிறப்ப உயிருடைய 9 பண்புகள் டக்குன்னு ஞாபகம் வரும். அதே மாதிரிதான் ஜீவம ஜீவம் தவ்வம் ஜினவர வசஹேன ஜேன நித்திட்டம் அப்படின்னு பாடல் போயிட்டே இருக்கும். என்னுடைய உண்மையிலே சொல்றேன், எனக்கு தத்துவத்துல இவ்வளவு ஆர்வமா இன்னைக்கும் அன்னைக்கு கத்துக்கிட்டது ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு காரணம் ஐயா தான். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா அன்னைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, இன்னைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அன்னைக்கு கூட இன்னைக்கு இன்னும் அதிக மாணவர்கள் கூடி இருக்காங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சி. மிக்க நன்றிங்க ஐயா. அதே மாதிரி சொல்லின் செல்வர் ஐயா அவனுடைய அற்புதமான அந்த மதிப்புரையை நான் பார்த்தேன். அதாவது அவர் வந்து எங்களுக்கு குடும்ப நண்பர். எங்களுக்குன்னு அது என்ன எங்களுக்கு அப்படின்னுவீங்க, எங்க அப்பா அம்மாக்கும் குடும்ப நண்பர், எனக்கும் குடும்ப நண்பர், ரெண்டு பேருக்குமே நண்பர். நான் சொல்லுவேன், ஐயா நீங்க வந்து எனக்கும் என்னுடைய பெற்றோர்களுக்கும் இடைப்பட்ட ஜென்ரேஷன் அப்படின்னுவேன். அவர் சொல்லுவாரு, மகராசன் நான் இதை நான் இப்படி பாக்குறேன், மகராசன் நீங்க எனக்கும் என் பையனுக்கும் இடைப்பட்ட ஜென்ரேஷன் அப்படின்னு அவரு. சொல்லின் செல்வராச்சே, அந்த மாதிரி தான் பேசுவார். ரொம்ப அற்புதமான ஒரு மதிப்புரையை கொடுத்தாரு. புத்தகத்தை குறுகிய நேரத்துல படிச்சுட்டு இவ்வளவு சிறப்பா கொடுக்கறதுன்றது எப்படி பண்ணணுன்றது ஐயா கிட்ட இருந்து கத்துக்கலாம். தொடரலாம்.
மிகச்சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தங்களை போன்ற சான்றோர்களினுடைய வாழ்த்துக்களால் நிச்சயமாக இந்த கவிஞர்கள் மேலும் மேலும் சாதனை படைப்பார்கள் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருகின்றார் மதிப்பிற்குரிய விஜயகுமார் ஐயா அவர்கள்.